வணக்கம், welcome to Diabetes Eye-Openers with Doctor Indhu. என் பேர் dr indumathi kuberan. நான் மும்பையில் டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இன்றைக்கி நான் திருப்பி நீர்க்கடுப்பு நோயை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா அந்த போன வீடியோவில் வந்து ஒரு பேஷண்ட்டு கேட்டிருந்தாங்க, மேம் எங்கள் அம்மாவுக்கு வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே திரும்ப திரும்ப நீர்க்கடுப்பு வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு என்ன காரணம், இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதை பற்றி தான் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண போகிறேன். மறுபடியும் மறுபடியும் நீர்க்கடுப்பு வர்றதுக்கு காரணம் வந்து நிறைய காரணிகள் இருக்குது. எஸ்பெஷலி பெண்களுக்கு, மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு வந்து அடி அடிக்கடி வர்றது வந்து ரொம்ப ரொம்ப காமன். ஸோ இந்த காரணங்களெல்லாம் நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லி, எந்த காரணங்களுக்கெல்லாம் நீங்கள் யூராலஜிஸ்ட் கிட்ட போகணும், எந்த காரணங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து நீங்களே வீட்டில் ட்ரீட் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். முதல் காரணி வந்து ஸ்டோன்ஸ், கல். அந்த சிறுநீரக இதில் சிறுநீரக கிட்னிலே இல்லைன்னா அந்த கீழே இருக்கிற அந்த யூரேட்டரில் வந்து கல் இருந்ததுன்னா அடிக்கடி இன்ஃபெக்ஷன் ஆகும், நீர்க்கடுப்பு வரும். இதுக்கு வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அந்த கல்லோட சைஸை பார்த்து, ரொம்ப பெரிய கல்லாக இருந்தால் அது ரொம்ப தண்ணி குடிக்கிறதுல அதுலலாம் வெளியே வராது. அதனால் இதுக்கு வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போய் தான் அந்த கல்லை கரைச்சிக்கவோ இல்லை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கவோ அந்த வைத்தியத்தை பண்ணிக்கணும். ரொம்ப சின்ன கல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நல்லா தண்ணி குடிக்கணும். அந்த உங்கள் மோஸ்ட்லி இந்த க கற்கள் இருக்கிற பேஷண்ட் கிட்ட கேட்டாலே ரொம்ப வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி சொல்லுவாங்க. அவங்க வழி வழியாக வந்து அவங்க தாத்தாக்கு இருக்கும், அப்பாவுக்கு இருக்கும், அவங்க ஃபேமிலியிலே நிறைய பேருக்கு இந்த கல் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ என்னெல்லாம் உணவுப் பொருட்களை நீங்கள் அதை ஒதுக்கணுமோ, அந்த கற்கள் வர்றதுக்கான உர உணவுப் பொருட்களை அதை ஒதுக்கி நீங்கள் டயட் அண்ட் நிறைய தண்ணி குடித்தாலே இதுலேருந்து தப்பிக்கலாம். இன்னொரு முக்கியமான ரீசன் செகண்ட், ஃபஸ்ட்டு வந்து ஸ்டோன், ரெண்டாவது வந்து கூல்ட்ரிங்க்ஸ். சில பேர் தண்ணிக்கு பதிலாக கூல்ட்ரிங்க்ஸை குடிப்பாங்க. இந்த கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வந்து அடிக்கடி கற்கள் ஃபார்ம் ஆகும். அது வந்து உடம்புல இருக்க நீர் சத்தை வந்து குறைச்சிரும். நீர் சத்து குறையும் போது அந்த இது ஒண்ணுக்கு பாதையில் அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் இருக்கு. மூணாவது முக்கியமானது வந்து மாதவிடாய் நின்ற பெண்களுக்கு வந்து, அதாவது மெனோபாஸ் அடைந்த பெண்களுக்கு வந்து அந்த ஏரியா, அந்த அந்த வெஜைனல் ஏரியா வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடும். சின்ன பொண்ணுங்களுக்கு இருக்கிற மாதிரி வெட்டாக இருக்காது, அது கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அந்த ட்ரைனஸாலேயே அவங்களுக்கு வந்து அடிக்கடி நீர்க்கடுப்பு நோய் வர மாதிரி இருக்கும். ஆனால் இவங்க யூரின் டெஸ்ட் பண்ணால் அந்த யூ சிறுநீரில் வந்து ஒன்றுமே பசல்ஸ் இருக்காது, பாக்டீரியா இருக்காது, நோ க்ரோத் அப்படின்னு வரும் யூரின் கல்ச்சரில். ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் சிம்பிளாக ஒரே ஒரு க்ரீம் கொடுப்போம், evalon cream. இவலான்னா அது ஒரு ஹோர்மோன், ஈஸ்ட்ரடயால் ஹோர்மோன் இருக்கிற க்ரீம். ஸோ சின்ன பொண்ணுங்களுக்கு எப்படி அந்த இடம் நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த வயதானவர்கள், வயதான பெண்மணிகள் அந்த இடத்துல அவங்களே அதிலே ஒரு என்னமோ ஒரு இது மாதிரி கொடுத்துருப்பான் அப்ளிகேட்டர், அதை யூஸ் பண்ணாதீங்க. கையாலே விரல்லே எடுத்து அந்த இடத்துல நல்லா தடவிக்கிட்டிங்கன்னா, ரொம்ப தினமும் தடவணும்னு அவசியம் இல்லை, வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவை அந்த இடத்துல தடவிக்கிட்டிங்கன்னா இந்த அந்த அந்த ஒரு மாதிரி அந்த ட்ரை இது வந்து நல்லா ஆகிடும். அடிக்கடி நீர் கடுப்பு இல்லாமல் தப்பிக்கலாம்.
நாலாவது முக்கியம் வந்து இது மெயினாக நாங்கள் வந்து ஆண்களுக்கு தான் பார்ப்போம். ஆண்களுக்கு வந்து ஸ்ட்ரிக்சர்னு சொல்லுவோம். அதாவது அந்த நீர் சிறுநீரகம் வெளியில் அந்த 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 வர பாதை, அந்த பாதையில் வந்து ஏதாவது ஒரு கம்ப்ரெஷன் மாதிரி ஒரு சின்னதாக அந்த பாதை வந்து சுருங்கிடுச்சுன்னா அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரிக்சர். இந்த ஸ்ட்ரிக்சர்னாலையும் அடிக்கடி எஸ்பெஷலி மேல் பேஷண்ட்ஸ்க்கு, ஆண் நோயாளிகளுக்கு வந்து அடிக்கடி நீர்க்கடுப்பு நோய் வரும். இவங்களும் வந்து இதுக்கெல்லாம் கை வைத்தியம் அதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. இவங்களும் யூராலஜிஸ்ட் கிட்ட தான் போகணும். யூராலஜிஸ்ட் கிட்ட போய் அந்த ஸ்ட்ரிக்சருக்கான வைத்தியத்தை பார்த்தா தான் அவங்க இந்த அடிக்கடி வர்ற நீர்க்கடுப்புலேருந்து தப்பிக்க முடியும். ஸோ நான் சொன்னது வந்து நாலு காரணிகள். ஒன்று ஃபஸ்ட்டு கல். கல்லுக்கு வந்து நீங்கள் ஒன்று தண் சின்ன கற்களாக இருந்தால் நிறைய தண்ணி குடிங்க, இல்லைன்னா அதுக்கு ஏற்ற உணவு பழக்கத்தை மாற்றிக்கோங்க. ரெண்டாவது வந்து அந்த வெஜைனா ரொம்ப ட்ரையாக இருக்கிறது, அதுக்கு வந்து க்ரீம் நான் சொல்லிட்டேன். அதுக்கு அதுக்கு பேர் evalon cream, E V A L O N. அது வந்து உங்கள் விரல்களாலேயே தடவிக்கிட்டா வாரத்தில் ரெண்டு மூணு தடவை தடவிக்கிட்டாலே அது வராமல் இருக்கும். மூணாவது இந்த ஆண்களுக்கு வரக்கூடிய ஸ்ட்ரிக்சர். நாலாவது முக்கியமானது வந்து dapagliflozin அப்படின்ற மாத்திரையை நிறைய டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. நானும் யூஸ் பண்ணுறேன் என்னோட டயபெட்டிக் பேஷண்ட்ஸில். அதோட ஆக்ஷன் என்னென்னா அந்த எக்ஸஸ் சுகர் அப்படியே அது வந்து சிறுநீரில் வெளியேற்றிடும். இந்த மாத்திரையால் கூட நிறைய பேருக்கு அடிக்கடி நீர்க்கடுப்பு நோய் வரும். ஸோ உங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷனில் dapagliflozin அப்படிங்கிற மாத்திரை இருந்ததுன்னா, அடிக்கடி நீர்க்கடுப்பு வந்ததுன்னா உங்கள் டாக்டர் கிட்ட கேட்டு அந்த மாத்திரையை நிறுத்திட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாற்று மாத்திரையை எழுதி கொடுக்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.